पकड़ा मार तू इसको, पकड़ मार के तोड़। ए ब्रदर, साइड निकलो रहा।
वो क्या कर रहा है, मक्का ले रहा है।
कौन?
बंदा चला गया।
ये देखो, वर्दी के हैंगर के अंदर में सांप है।
ये तैयार बैठा रेडी हो।
देखो।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சோல்ஜர் அவங்க யூனிஃபார்ம், அந்த ஹேங்கரில் தொங்க விட்டுருந்த யூனிஃபார்மில் எப்படி ஒரு விஷப்பாம்பு நுழைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது எப்படின்னா, சோல்ஜர்ஸ் அனுதினமும் ஜங்கிள் எக்ஸசைஸ் இல்லை சத்தீஸ்கர் ஜங்கிளில் இல்லை பார்டர்ஸில் அதிகமாக டென்ட்டில் வசிக்கிறது உண்டு. அந்த டென்ட்டில் அவங்க தொங்க விட்டுருந்த அந்த யூனிஃபார்முக்குள்ளே எப்படி பாம்புலாம் நுழைஞ்சிருக்கும் பாருங்கள். இது மாதிரி பல சூழ்நிலைகள் நடந்திருக்குது. ஒவ்வொரு நாளும் சோல்ஜர்ஸ் எப்படி ஒரு ஆபத்தான மிக கடினமான சூழ்நிலையெல்லாம் எதிர்கொள்கிறாங்க, சவால்களை எதிர்கொள்கிறாங்கன்னு பார்க்குறீங்க. அந்த நதியெல்லாம் வந்துட்டு அவங்க கடக்கும்போது நதியோடு அடிச்சுட்டு போவாங்க. அதை பல சோல்ஜர்ஸ் வந்து காப்பாற்றுற விஷயங்கள், இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அடிக்கடி நடக்குது. அடிக்கடி சோல்ஜர்ஸ் இது மாதிரி சூழ்நிலையை எதிர்கொள்ளிட்டு தான் இருக்கிறாங்க.